அனைவருக்கும் வணக்கம். இன்று வரலட்சுமி விரதம். இந்த விரதம் பல குடும்பத்தினரால் காலங்காலமாக வழிபடப்பட்டு வருகிறது. ஒரு சிலர் மகாலட்சுமி படத்தை வைத்து அதற்கு தேவையான பொருட்களை, பூஜை பொருட்களை வைத்து பூஜை செய்வார்கள். ஒரு சில வீடுகளில் கலசம் வைத்து பூஜை செய்வார்கள். எப்படி இருந்தாலும் மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து வடை, பாயசம், பச்சை கற்பூரம், கல்லுப்பு இவற்றையெல்லாம் வைத்து அதனோடு வழக்கமான பூஜை பொருட்களான வெற்றிலைப்பாக்கு, தேங்காய், பழம், பூ இவற்றையெல்லாம் வைத்து செந்தாமரை, வெந்தாமரை, ஏதாவது தாமரை பூ இவற்றையெல்லாம் வைத்து பூஜை செய்வார்கள். கலசம் வைப்பவர்கள் அதற்குரிய முறைப்படி பூஜை செய்வார்கள். அந்தந்த குடும்ப வழக்கப்படி இவற்றை செய்து கொள்ளலாம். யார் எப்படி எந்த வழக்கப்படி செய்தாலும் இந்த பூஜை செய்யும் நேரம் என்பது எல்லோருக்கும் ஒன்றுதான். அப்படி பார்த்தால் இன்று பூஜை செய்ய உகந்த நேரம் காலை 9 மணி முதல் 10:20 மணி வரை, மாலை 6 மணிக்கு மேல் 8 மணி வரை தாராளமாக செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.